ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். அனுபூதி மலைகளிடமிருந்தா அல்லது உயிர் வாழும் ஆன்மாக்களிடமிருந்தா? தெய்வீக ஆன்மாக்களின் வாழ்கின்ற உதாரணங்களை உங்களுக்கு இறை உணர்வு நிலையை வழங்க முடியும். ஒரு முறை நீண்ட காலத்திற்கு முன்பு ஆசிரம கடமைகளிலிருந்து விலகி இமாலய மலைகளின் ஏகாந்தத்தில் இறைவனை தேட நான் விரும்பினேன். குருநாதர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தனது வழிகாட்டுதலின் கீழ் தியானத்தில் நான் பெறக்கூடிய அனுபூதியை அங்கு நான் அடைய மாட்டேன் என்று என்னிடம் கூறுவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அவரது உறுதியான குறிப்பை நான் செவிமடுக்கவில்லை. நான் வெளியே சென்று விட்டேன். ஆயினும் ஒரு சிறிது காலத்திலேயே எனது குருநாதரிடம் நான் திரும்பி வந்தேன். அவர் நியாயமாக என்னிடத்தில் மிகவும் கோபத்துடன் இருப்பார் என நான் நினைத்தேன். ஆனால் மாறாக அவர் என்னை பார்த்தவுடன் ஒன்றும் நடவாதது போல, நாம் உண்பதற்கு ஏதாவது கிடைக்குமா என பார்க்கலாம் என்றார். நான் வினவினேன், ஐயா, தாங்கள் என்னிடம் கோபம் கொள்ளவில்லையா? அவர் பதிலளித்தார், நான் உன்னிடம் எதற்காக கோபம் கொள்ள வேண்டும்? நான் உன்னை எனது சொந்த விஷயங்களுக்காக உபயோகப்படுத்திக் கொள்ள மாட்டேன். நீ திரும்ப வந்துவிட்டாய். மேலும் உன் மீதுள்ள எனது அன்பு மாறாமல் உள்ளது. நீ வெளியேறிய போது அது உனது விருப்பமாக இருந்தது மற்றும் அப்பொழுதும் நான் உன் மீது இதே அன்பை கொண்டிருந்தேன். நிபந்தனையற்ற தெய்வீக அன்பின் பொருளையும் பூமியில் எனது குருவின் வடிவில் அந்த இறைவன் சீடர்களுக்கு அவ்வன்பை வழங்கி கொண்டிருந்தான் என்பதையும் அப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். ஒரு நாள் நான் திரும்பி வந்திருந்த சில நாட்களுக்கு பிறகு ஆழ்ந்து தியானம் செய்ய நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது குருதேவர் என்னை அழைத்தார். எனக்கு போக விருப்பமில்லை. அவர் மீண்டும் என்னை அழைத்தார். நான் பதிலளித்தேன், குருதேவா, நான் தியானம் செய்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அவர் கூறினார், நீ எப்படி தியானம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும், இங்கே வா. நான் அவரிடத்தில் சென்றேன். அவரது கண்களை நான் நோக்கிய பொழுது மகத்தான தெய்வீக கருணையுடன் அவர் என்னை நோக்கி கொண்டிருந்ததை நான் கண்டேன். ஐயோ பாவம், அவர் கூறினார், நீ விரும்பியதை மலைகளால் கொடுக்க முடியாது. திடீரென்று அவர் எனது மார்பை தொட்டார். தெய்வ உணர்வு செலுத்தப்படுவதை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் குருதேவர் எனக்களித்த அனுபவத்தில் அதனை நான் உணர்ந்தறிந்தேன். அனைத்தும் உருகி கரைந்தன. அனைத்தும் ஒளியாக இருந்தது. எனது மூச்சு வெளியேறி எனது உடல் நிலத்தில் வேரூன்றி விட்டது. நான் உடலிலிருந்து விடுபட்டு விட்டதாக உணர்ந்தேன். நான் பரம்பொருளாக இருந்தேன். நான் ஓராயிரம் கண்களை பெற்றிருந்தேன். எனக்கு முன்புறமும் பின்புறமும் மைல் கணக்கான சுற்றளவில் என்னால் அனைத்தையும் பார்க்க முடிந்தது. என்னால் திட பொருட்களின் ஊடே பார்க்க முடிந்தது. என்னால் மரங்களின் வேர்களின் ஊடே தாவர உயிர் சாறு பாய்வதை பார்க்க முடிந்தது. கட்டிடங்கள், சுவர்கள் மற்றும் அனைத்தின் ஊடேயும் என்னால் காண முடிந்தது. இந்த அனுபவம் உண்மையானதுதானா என்பதை காண என்னையே நான் சோதித்தேன். அப்பொழுது அது உண்மைதான் என்பதை நான் கண்டேன். ஏனெனில் என்னை சுற்றியுள்ள அனைத்து பொருட்களையும் கண்களை திறந்த வண்ணமோ அல்லது மூடிய வண்ணமோ என்னால் காண முடிந்தது. நான் வருடக்கணக்காக பெரு வேட்கையோடு இருந்த அத்தகைய ஒரு ஆனந்தத்தை குருநாதர் அந்த ஒரே ஸ்பரிசத்தின் மூலம் எனக்கு அளித்தார். தெய்வீக தொடர்பினுடைய ஒரு பேராற்றல் வாய்ந்த ஆனந்தம் என்னிடம் வந்தடைந்த ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் எந்த வார்த்தைகளாலும் விவரிக்க இயலாது. எனது குருநாதரின் மேன்மையை நான் ஒருபோதும் முழுமையாக உணர்ந்து மதிக்கவில்லை. நான் அவரை பற்றிய நிச்சயத்தில் இருந்தேன். எனது வாழ்க்கையில் இவ்வளவு அதிகமான தெய்வீக அருளாசிகளை அவர் வழங்குவார் என்பதை நான் உணர்ந்திருக்கவில்லை. இறைவனுக்கு கண்கள் தேவையில்லை. அவன் பரவெளியின் துளைகளின் வாயிலாக காண்கிறான். அதே முறையில் கண்களை சார்ந்திராமல் நான் அனைத்து பொருட்களையும் கண்டேன். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே எனக்குள் திகழ்ந்து கொண்டிருந்தது. அரை மணி நேர பேரானந்தத்திற்கும் அற்புதமான காட்சிகளுக்கும் பின் குருநாதர் என்னை மறுபடியும் தொட்டார். பின்னர் வரம்புக்குட்பட்ட உடலினால் மீண்டும் ஒரு முறை கட்டுப்படுத்தப்பட்டவனாக என்னை நான் கண்டேன். எனது குருநாதர் வாயிலாக இறைவன் எனக்கு அளித்ததை உண்மையில் மலைகளால் எனக்கு அளித்திருக்க முடியாது. பூவுலகில் அவர் எனக்கு இறைவரின் திருவுருவமாயிருந்தார். அவர் கூறினார், வா, நாம் இப்பொழுது நடைப்பயிற்சிக்கு செல்லலாம். ஆனால் நாங்கள் செல்வதற்கு முன்னர் அவர் என்னை மாடத்தை பெருக்கச் செய்தார். என்ன ஒரு மாறுபாடு! சரிசம நிலையுடைய ஆன்மீக வாழ்க்கையை பற்றிய ஒரு படிப்பினை. அவரும் நானும் பின்பு மௌனமாக கங்கை கரையோரம் நடந்தோம். அவர் எனக்கு அளித்த ஆன்மீக தரிசனத்திற்காக எனது நன்றியை வெளிப்படுத்துவதற்கு நான் விரும்பிய பொழுதெல்லாம் அவர் அடக்கத்துடன் புறக்கணித்தார். அதுதான் எனது மேன்மை மிகு குருநாதர். ஸ்ரீ யுக்தேஸ்வரின் உயிர்த்தெழுதல். குருநாதர் எல்லா இடங்களிலும் பயணித்துக் கொண்டிருக்கும் வானொலி அதிர்வலைகளைப் போல சுதந்திரமானவர். அவரது இருப்பின் இனிமை எப்பொழுதும் என்னை சூழ்ந்துள்ளது. அவர் இப்பொழுது இருப்பது போன்று ஒருபோதும் இத்துணை நிதர்சனமானவராய் இருந்ததில்லை. அவர் அடிக்கடி அருகில் நின்று கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். அவர் என்னிடத்தில் கூறிய அனைத்தும் நிறைவேறி உள்ளது. அவர் முன்கூட்டியே உரைத்திருந்தார், நீ இந்தியாவிற்கு திரும்பி வரும் பொழுது நான் உடலை நீத்து விடுவேன். நான் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். நான் திரும்பி வருவதற்காக அவர் அநேக வருடங்களாக காத்திருந்தார். பல வருடங்களாக. 1920இலிருந்து நான் இங்கு அமெரிக்காவில் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் பொறுமையுடன் காத்திருந்தார். மேலும் 2 வருடங்களுக்கு முன்பு வரை அவர் என்னை திருப்பி அழைக்கவில்லை. பின்பு நான் செயின்ட்லினுக்கு எழுதினேன், குருதேவர் என்னை அழைக்கிறார். இனிமேலும் அவர் எனக்காக காத்து கொண்டிருக்க மாட்டார். நான் சென்றே ஆக வேண்டும்.
செயின்ட்லினி மிகுந்த ஆன்மீக ஞானத்துடனும் உள்ளுணர்வுடனும் விளங்கினார். இந்தியாவிற்கு என்னை அனுப்புவதற்காக ஒரு தாராளமான நன்கொடையுடன் அவர் உடனடியாக ஒத்துழைத்தார். நான் அங்கே சென்றேன். எனது குருதேவர் முக்தி நிலையுடன் தனது முன்னேற்பாட்டை நிறைவேற்றினார். அவர் தனது உடலை நீத்தார். அதன் பின் அவர், ஆனால் நான் எனக்கு மிகவும் வியப்பளிக்கும் விதமாக உயிர் தெழுந்த உருவில் எனக்கு காட்சியளித்தார். எனது நண்பர்களே, இது கற்பனை அல்ல. இன்றுள்ள சாதாரண இயல் நிகழ்வான வானொலி மற்றும் இன்ன பிற ஒரு தலைமுறைக்கு முன்பு அவநம்பிக்கையுடன் பார்க்கப்பட்டிருக்கும் இத்தகைய நிகழ்வுகளை காண்பதற்கு நீங்கள் உங்களை இசைவித்துக் கொண்டால் உங்களிடம் காண்பிப்பதற்கு இறைவன் பல அற்புதங்களை வழிகாட்ட இருக்கிறான். முயற்சி பயன் தரும். நீங்கள் உங்களது இதயத்தையும் ஆன்மத்தையும் தியானத்தில் வைத்திருக்க வேண்டும். தியானம் செய்வதற்கு காலையும் மாலையும் 2 மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கினால் அனைத்து பொருட்களுக்கும் பின்னணியில் இருக்கின்ற மகத்தான இறைவனை நீங்கள் காண்பீர்கள். ஆயிரக்கணக்கான மனிதர்களில் யாரோ ஒருவன் ஆன்மீக பேற்றை அடைய முயலுகிறான். என்னை அடைவதற்கு விடாமுயற்சியுடன் முயலுகின்ற ஆசீர்வதிக்கப்பட்ட உண்மையான சாதகர்களுள் யாரோ ஒருவன் என்னை உள்ளபடி அறிகிறான். முதலில் வருபவர்தான் இறைவனை காண்பார் என்பது கட்டாயமில்லை. பாதையில் இறுதி வரை நீடித்து இருப்பவரே ஆசீர்வதிக்கப்படுவார். அவர்கள் அவனை பெறுவார். சபலத்தை மிஞ்சிய சபலம் இறைவன். சபலத்தை மிஞ்சிய சபலமாக நான் இறைவனை கண்டேன். அனைத்து லோகாயத ஆசைகளுக்கு இணையாக அவனை நான் ஒப்புமை செய்தேன். அப்பொழுது வேறு எதனையும் விட அதிகமாக விரும்பத்தக்கவனாக அவனை நான் கண்டேன். நான் அந்த பரம்பொருளில் நிலை கொண்டிருக்கிறேன். உலகியல் பொருட்களின் ஆனந்தம் மறைந்து விடுகின்றது. ஆனால் இறை ஆனந்தம் ஒருபோதும் மங்கி மறைவதில்லை. அது பரம்பொருளுடனான ஒரு சாசுவதமான அன்பு. இது விவரிக்கவொணா ஆனந்தம். நீங்கள் தெய்வீகத்தின் கனநேர தோற்றங்களை கண்டபோதிலும் திருப்தி அடையாதீர்கள். அகத்தே ஆழமாக செல்லுங்கள். அப்பொழுது இறைவனை நோக்கிய வண்ணம் சாசுவதத்தின் விளிம்பில் நீங்கள் அமர்ந்து எங்கே இறை கேணி சாசுவதமாக பெருகி கொண்டிருக்கிறதோ அங்கே உங்களது எல்லா கனவுகளுக்கும் அப்பால் உள்ள பிரதேசத்தில் உங்களது ஆன்ம இதயம் மற்றும் பரப்பில் அங்கே நீங்கள் அமைதி கப்பலில் செல்ல முடியும். இறைவன் காத்து கொண்டிருக்கிறான். நீங்களோ இந்த கனவை குறித்து கனவு காண்கிறீர்கள். உங்களது கவனத்தை இந்த உலகத்திலிருந்து அகத்தே விளங்கும் இறைவனது ராஜ்யத்திற்கு திருப்புங்கள். நட்சத்திரங்களும் கோள்களும் எனது உணர்வு நிலையின் எல்லையற்ற பரப்பில் மிதந்து கொண்டிருக்கிற அந்த ராஜ்யத்தில், அந்த ஆனந்தமயமான கோலத்தில் நான் வாழ்கிறேன். ஏ இறைவா, வானம் எனும் திரைச்சீலையில், இயற்கை எனும் திரைச்சீலையில், எனது உணர்வு நிலை எனும் திரைச்சீலையில் உனது எழிலை நீ ஓவியமாக தீட்டுவதை நான் காண்கிறேன். ஓ, நான் எவ்வளவு அருளாசி பெற்றவன்! உனது திருநாமத்தை உச்சரிக்க கூட தகுதியற்ற நான்.
தியானத்தில் எனது மூடிய கண்களுடன் நான் அவனை காண்கிறேன். மேலும் எனது திறந்த கண்களுடனும் அவனை நான் காண்கிறேன். அந்த சாசுவதமான விடுதலையை நீங்களும் எய்த வேண்டும். முயற்சி செய்தால் நீங்கள் எய்துவீர்கள். வாழ்க்கையில் ஊனமுற்றவனாய் அனைத்து தாழ்ந்த ஆசைகளும் துண்டிக்கப்பட்டவனாக பிரவேசிப்பது இறைவனின்றி வாழ்வதை விட சிறந்தது. உங்களையே விழித்தெழ செய்யுங்கள். அனைத்து படைப்புகளின் ஊடேயும் ஒரு சமுத்திரத்தினைப் போல பாய்கின்ற எல்லையற்ற பேரிருப்பினை உணர்ந்தறிந்த வண்ணம் இறை பரம்பொருளில் நங்கூரமிட்டவராய் இருங்கள். இந்த குறுகிய வாழ்க்கை பருவத்தில் இறை அனுபூதியை எய்த முயற்சி மேற்கொள்வது பயனுடையதாகும். ஆனந்தம் இடைவிடாது பாயும். நான் பேருயிர் எனும் இந்த மகா சமுத்திரத்தை உணர்ந்து கூறுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்களது உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றை ஒழுக்க கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து இறைவனிடம் மனத்தின்மையுடனும் பக்தியுடனும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். தியான வழியை நீங்கள் பின்பற்றினால் ஒரு நாள் நீங்கள் அதை சிறிதும் எதிர்பாராத தருணத்தில் உங்களை தூக்கிவிடுவதற்காக இறைவன் தனது இரு கரங்களையும் தாழ்த்துவதை காண்பீர்கள். நீங்கள் இறைவனை நாடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது மட்டுமல்ல, நீங்கள் அவனை தேடிக்கொண்டிருப்பதையும் விட அதிகமாக அவன் உங்களை நாடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் நீங்கள் விரும்பினால் அவனை புறத்தே ஒதுக்குவதற்கு உங்களுக்கு அவன் சுதந்திரம் அளித்திருக்கிறான். உங்களது தெய்வ தந்தைக்கு நீங்கள் உதவ வேண்டும். உங்களது வீட்டிற்கு நீங்கள் திரும்பி வாருங்கள். மேலும் இறைவனை இனி என்றென்றும் உங்களுடன் நீங்கள் காண்பீர்கள். இறைவா, குருதேவா, பரமகுருமார்களே, பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் தலை வணங்குகிறேன். அனைத்து மனித இனத்திற்கும் நான் அடிபணிகிறேன். ஏனெனில் அனைவரும் இறைவனது குழந்தைகள். ஓம். தொடரும்.